தற்போதைய அண்மை செய்தி, புதுக்கோட்டை திருமயத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று கோரி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை திருமயத்தில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை சம்பவத்தில் கொலை செய்த நபர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை எழுந்திருக்கிறது. அண்மை செய்திகளாக நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் கனிம வள கொள்ளை நடைபெறுவதாக புகார் அளித்த சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தற்போது இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் தேவராஜ். வணக்கம் தேவராஜ், தற்போது நடைபெற்று வரும் இந்த போராட்டம் குறித்தும் அவர்களுடைய கோரிக்கைகள் குறித்தும் கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிக்கந்தர், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் கல்குவாரி தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலரான ஜகபர் அலி என்பவர் அரசு அதிகாரிகள் முதல் ஆட்சியர் வரை புகார் மனு அளித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் வந்து கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு ஜகபர் அலி தொழுகை முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது மினி லாரி மோதி சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த சம்பவம் திட்டமிட்டு சதி என்றும் அவர் இறப்பில் மர்மம் இருப்பதாக இருப்பதாகவும் அவரை குவாரி உரிமையாளர்கள் கொலை செய்துவிட்டு விபத்து போன்ற நாடகம் ஆடுவதாகவும் அவருடைய மனைவி காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை செய்து ஜ ஜகபர் அலி விபத்தில் சாகவில்லை, அவர் வந்து திட்டமிட்டு லாரியை ஏற்றி கொன்றதாக தெரிய வந்தது. தொடர்ந்து விபத்து வழக்கை வந்து கொலை வழக்காக மாற்றி காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நான்கு பேரை கைது செய்துள்ளனர். குவாரி உரிமையாளர் ஒருவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் இந்த நிலையில் குவாரிக்கு எதிராக போராடி கொலை செய்யப்பட்ட ஜகபர் அலியின் குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிவாரண தொகை வழங்க வேண்டும். அவரது குடும்பத்திற்கு அரசு வேலையும் ஒருவருக்கு வழங்க வேண்டும். கைது செய்யப்பட்ட நபர்கள் மீது குண்டர் சட்டத்தில் கைது செய்து செய்ய வேண்டும். இந்த வழக்கை விசாரணை செய்வதற்கு வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் கொண்ட விசாரணை குழு அமைத்து விசாரணை நடத்தி குவாரியில் எந்த அளவுக்கு சட்டவிரோதமாக செயல்கள் நடந்துள்ளது என்பதை குறித்து கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சட்டவிரோத செயல்களுக்கு துணை போய் உள்ள அரசு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர் சமூக ஆர்வலர் வந்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துள்ளனர். சிக்கந்தர்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி தேவராஜ்.